சாயப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நேரடி தொடர்பை இந்த ஒரே ஒரு திரை மட்டும்தான் தடுக்குது. அந்த திரையை நீங்கள் விளக்குறதுக்கு முயற்சிகள் செய்யணும். சாதாரணமாக அவ்வளோ சீக்கிரம் அதை விளக்கிட முடியாது. அதுக்கு நிறைய முயற்சிகள் செய்யணும். ரெண்டாவது, சாயப்பா உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டாரா இல்லையான்னு பலருக்கு கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு உரிய பதில்கள் இந்த ஆடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ சந்தோஷமாக இருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக சாயப்பா என் மனசில் வந்துட்டாரு, என் வீட்டில் வந்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். பலருக்கு துன்பங்கள் பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கும். சிலருக்கு துன்பம் அப்படின்னா என்னன்னே தெரியாது, ஆனால் துன்பங்கள் இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை தெளிவுபடுத்துவதற்கும் இந்த பதிவில் அடங்கியிருக்கு. ஸோ நாலாவதாக சொல்லணும்னா, இறுதியாக கோப்பை உங்களுக்கு தான். பிகிலில் படத்தில் சொல்லுவாங்கள்ல, கோப்பை முக்கியம் பிகிலுன்னு. அதே மாதிரி கோப்பை முக்கியம் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தொருத்தவங்களுக்கும். ஸோ நாம் எல்லாருமே ஆட்ட நாயகன் விருது பெறப்போகிறவர்கள். அதை மனசில் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக நம்பிக்கையோட நீங்கள் அந்த ஆடியோவை கேளுங்களேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாய்ப்பா கொடுப்பாங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். ஒரு சாய்ராமுடைய கேள்வி, முன்ன இருந்ததை விட நான் இப்போ சிறப்பாக செயல்படுறேன். முன்னாடி அழுத கண்ணீரெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. சாயப்பா எனக்கு பெரிய மிராக்கில ஏற்படுத்தலை அப்படின்னாலும் நான் அழாமல் இருக்கிறதும் துன்பத்தை பார்த்து பயப்படாமல் இருக்கிறதுமே எனக்கு மிராக்கிளாக தெரியுது. இதை நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு இன்னொரு சாய்ராம் இவங்களுக்கு எதிர்மாறாக கேட்டாங்க. ஒன்றுமே இல்லைங்க, 10 வருஷமாக கும்பிட்டுட்ருக்கேன். நான் அன்பி சாய்க்கு புதுசு, என்னோட பிரச்சனைகள் தீவிரமாயிட்டே தான் இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த 2 பேருக்கும் உரிய பதில்களை இன்னைக்கு நான் சாய்பாபாவோட நாளில் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களோட விஷயத்தை நம்ம பேசிடுவோம். சாயப்பா வந்துட்டாரு அப்படின்னாவே உங்களோட துன்பங்கள் ஒரு பக்கம் ஓரமாக இருந்தாலும் அதை சாயப்பா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இப்போது ரோட்டில் நாம் நடக்கிறோம், ஒரு பெரிய நாய், ஏன்னா இது வாக்கிங் போகும்போது நடந்த எக்ஸ்பீரியன்ஸு, அது கொஞ்சம் நான் சொன்னால் ஈஸியாக இருக்கும்ல. ஒரு பெரிய நாய், அந்த நாய் சுற்றிட்டு இருக்குது. அந்த நாயை பார்த்தா ரொம்ப நாயா இல்லை சிங்கமானு தெரியல, அந்த அளவுக்கு ஹைட்டு, ஏதோ ஃபாரின் நாய்ப்பில் இருக்குது. அப்போ நமக்கு என்ன தோணும்? அந்த இடத்த தாண்டி போகணும்னு தோணுமா, இல்லை திரும்பணும்னு தோணுமா, இல்லை அங்கேயே நிற்கணும்னு தோணுமா? அப்போ ஒரு பயம் இருக்கும். திரும்பி போகவும் முடியாது, ஏன்னா மறுபடியும் அது துரத்தும். அங்கே நிற்கவும் முடியாது, அதை தாண்டி போகவும் முடியாது. இதெல்லாம் தாண்டி போயிட்டா ஓகே அப்படின்னு. இப்போ நாம் வரதை பார்த்து அந்த நாயோடைய முதலாளி, அதாவது அந்த நாயை வளர்க்கிறவர் வந்தாருன்னா நாம் என்ன பண்ணுவோம்? அந்த நாய் அங்கே தான் இருக்கு, அந்த நாய் மேலே நமக்கு பயமும் இருக்குது. அந்த நாய் தனியாக இருக்கிறத பார்த்து நமக்கு கூடுதல் பயம், எங்கே கடிச்சா என்ன ஆகுமோ அப்படின்னு. இப்போ கூட ஒரு சின்ன பாப்பாவுக்கு நடந்த சம்பவத்தை மறக்கவே முடியாது. சென்னையில் அப்போ நாய்க்கார் வந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? அப்பாடா வந்துட்டார், இனி நம்ம போகலாம். இனி நாயை பார்த்து நம்ம ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு கூட போகலாம் நம்ம தோணும்ல. அதே போலதான் நாய் தான் ஒரு துன்பம். அந்த நாய்க்கு ஓனராக இருக்கிறாரு பாருங்க, அந்த ஓனர் என்ன சொன்னாலும் அந்த நாய் கேட்கும். ஏ போ அப்படின்னா அது போகும், ஏ கடி அப்படின்னா கடிக்கும், ஏ திருப்பி வா அப்படின்னா வரும் இல்லையா? ஸோ நாய்க்கு ஒவ்வொரு ஆர்டரும் முதலாளி பண்ணான்னா நாய் வந்து பதமாக கேட்டுக்கும். ஏன்னா அடுத்த வேளை சோறு அவர் தான் போடணும். அதே போல தான் நாய் அங்கே தான் இருக்குது. ஸோ துன்பம் அங்கே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த நாய்க்கு முதலாளி எவனும் இல்லை. அதனால அந்த நாய் போகிறவன வரவனெல்லாம் கடிச்சுது. யாரெல்லாம் பயந்தானோ அவனை வச்சு செஞ்சுது. ஆனால் இப்போது முதலாளி உள்ளே வந்துட்டான், நீங்கள் போங்க தம்பி நான் பார்த்துக்கிறேன், அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம், அது கடிச்சிடுமா என்ன மீறி அப்படின்வான். அப்போ நமக்குள்ளே தோணும், ஓ நீ அந்த ஆளோட உன்னை அடிப்பான், நீ கடிச்சா அதனால நீ கடிக்க மாட்டேன்னு நம்ம நம்பிக்கையோட போகும். அந்த நாயும் வந்து பார்த்து பவ்யமாக நம்மளை பார்க்கும். ஒரு நாள் இவன் இல்லைன்னா உன்னை நான் கடிச்சு தீருவேன் அப்படின்னு பார்க்கும். ஸோ இந்த நாய்கிட்ட நிறைய சைக்காலஜிக்கலாக நான் நிறைய கற்றுக்கலாம். இன்னைக்கு என் முதலாளி இருக்கான், அதனால உன்னை நான் சும்மா விடுறேன், என்னைக்காவது ஒரு நாள் நீ தனியாக மாட்டுவ, அப்போது அந்த முதலாளி இருக்க மாட்டான், அந்த நேரம் பார்த்து நான் உனக்கு என்ன செய்யணுமோ நான் செஞ்சிடுவேன் அப்படின்னு அந்த நாய் நினைக்கிற மாதிரி எனக்கு தோணும். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் இத்தனை நாள் சாயப்பா இல்லை, அதனால அந்த துன்பம் நாய் மாதிரி போறவனை வரவனெல்லாம் கடிச்சிச்சு கொதறிச்சு. இப்போ அந்த நாய்க்கு ஓனர் வந்தாச்சு. அதாவது அந்த துன்பத்தையும் அடக்கிறதுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, அவர் தான் நமது சாயப்பா. அப்போ நாய் அங்கதான் இருக்கு, நமக்கு பயம் இல்லை. ஏன்னா கண்ட்ரோல் பண்றது யாரு? நம்ம சாயப்பா. அந்த சாயப்பா இருக்கிறதால அந்த துன்பம் உங்களை ஒன்றும் செய்யலை. இதுதான் முதல் படி. முதல்ல நம்ம வாழ்க்கையில துன்பம் உடனே சட்டுன்னு தீர்ந்துடாது. அந்த துன்பத்தை பார்த்து பயம் இல்லாத ஒரு நிலை உருவாகும் முதல்ல. அடுத்தது அந்த துன்பத்தை பார்த்து அதை தீர்ப்பதற்கு உரிய மனநிலை நமக்கு கிடைக்கும் ரெண்டாவது. மூணாவது, நாம செய்யக்கூடிய வேலைகளோ பொறுத்து அந்த துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இவ்வளோதான் வாழ்க்கையில்.
அப்போ சாயப்பா வந்ததால தான் உங்க துன்பங்கள் தீர்ந்துச்சு. சாயப்பா வந்ததால தான் அந்த துன்பங்கள் உங்களை பார்த்து எந்த கஷ்டத்தையும் எந்த துன்பத்தையும் கொடுக்கல. ஏன்னா அதை கட்டி போட்டு இருக்கிறவர் நமது சாயப்பா. இது உங்களுக்கு புரியுதா? அப்போ இனி இதோட வாழ்க்கை இல்லை, அதனால புரிஞ்சுக்கணும். துன்பங்கள் இன்னமும் குறையல, துன்பங்கள் அப்படியே தான் இருக்கு. அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போக வேண்டிய சில வழிகளும் இருக்கு. அதுதான் நமக்கு இந்த இடத்த புரிஞ்சுக்கிட்டு எங்க இருந்து தான் நம்ம பயணம் ஆரம்பிக்குது, அதை மனசுல வச்சு நம்ம பயணத்தை ஆரம்பிக்கணும். அப்போ உங்க அறிவு அதிகரிக்கணும், உங்க கடமை அதிகரிக்கணும், உங்க சுறுசுறுப்பு அதிகரிக்கணும். ஸோ எல்லா நல்ல விஷயங்களும் அதிகரிக்கணும். ஒன்று குறைவா ஒன்று அதிகமாக இருந்தாலாம் வேலைக்கு ஆகாது. எல்லாமே அதிகரிக்கணும் நல்ல விஷயங்கள். அப்போ கெட்ட விஷயங்கள் குறைக்கணும். நல்லதை அதிகரிக்கணும், கெட்டதை குறைக்கணும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா செய்யணும். கெட்டதும் அப்படியே இருந்துக்கிட்டு நல்லதை அதிகரிக்கிறதால கூட பெருசாக லாபம் இல்லை. அப்போ கெட்டதை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ, அது கெட்ட விஷயங்கள், கெட்ட சகவாசம், கெட்ட மனிதர்களோட நட்பு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். ஒரே நாளையில் நீங்கள் செய்ய வேண்டாம். அது சில நேரத்தில் பல சிக்கலை கொடுக்கும். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல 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 ரெடியூஸ் பண்ணுங்க. இந்த பக்கம் மெல்ல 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 இன்க்ரீஸ் பண்ணுங்க. ரெண்டு சைமல்டேனியஸாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்த அடையும் போது உங்கள் வாழ்க்கையும் உயர்ந்த இடத்துக்கு போகும். உங்கள் துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இதுதான் முதல் படி. இப்போ இந்த சாய்ராம் கேட்டதுக்கு உண்டான பதில்கள் இது. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுங்க. இப்போ ரெண்டாவது சொன்ன சாய்ராமோட விஷயங்கள், 10 வருஷமாக நான் சாய்பாவை கும்பிட்றேன். இப்போது ஒரு விஷயம் நம்ம மறந்துடுறோம். நாம் சில விஷயத்த பேசும்போது எதிரில் ஒரு மனுஷங்கிட்ட பேசுனா அவன் நமக்கு ரியாக்ட் பண்ணுவான். எதிரில் மனுஷனே இல்லை, ஒரு செவுருக்கிட்ட நீங்கள் பேசுறீங்க, அந்த செவுரு ரியாக்ட் பண்ணுமா?
உங்க ஃபீலிங்ஸை ஓ அப்படியான்னு அது கேட்கும். ஆனா அதற்கு உரிய வழிகளை அது காட்டாது. ஸோ கடவுளை கும்பிட்ற அத்தனை பேருக்கும் கடவுள் பதில் அளிக்கிறாரா? இது பெரிய கேள்விகள் பலருக்கு இருக்கு. என்னோட வேண்டுதலை கடவுள் கேட்கலன்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு மிக முக்கியமானது. கேட்கிற மாதிரி நாம இல்லை. புரியுதா உங்களுக்கு? நாம ஒரு செவுத்துக்கிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், மனுஷங்கிட்ட பேசல. மனுஷங்கிட்ட பேசினாதான் அவ நம்ம கேள்விக்கு பதில்கள் சரியா தப்பான்னு சொல்லுவான். அப்ப கடவுள்கிட்ட நான் அவ்வளோ வேண்டுனேன், எஸ் வேண்டுனீங்க, கேட்டாரு, கேட்கலன்னு சொல்லல, ஆனா பதில் கொடுக்கல. இப்ப இதே ஒரு நாய் வச்சுக்கலாம். நாய் தான் இன்னைக்கு வந்து ஹீரோ. இப்போ ஒரு நாய்கிட்ட நீங்க பேசுறீங்க, அந்த நாய் திருப்பி பேசுமா? என்னமோ அவன் சொல்றான் அப்படின்னு சொல்லி அந்த நாய் நம்மளையே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிஸ்கட்டை போட்டால் கடை கடை போய் சாப்பிட்றோம். நம்ம நினைப்போம், எப்பா நான் இவ்வளோ சோகத்தில் இருக்க, நீ இப்போ கூட உன்னை கொடுக்க வேண்டிய பிஸ்கட்டை பறந்து போய் எடுத்துட்டு வந்து சாப்பிட்றியே அப்படின்னு நம்ம கேட்போம். அதே மனுஷங்கிட்ட சொன்னா மனுஷன் என்ன பண்ணுவான்? நீங்கள் பிரியாணி கொடுத்தா கூட, ஏன்பா நீயே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்க, இதெல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு மைண்ட் இல்லை, முதல்ல உன் பிரச்சனையை தீர்ப்போம் வா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவன் சாப்பாட்டில் கையை வைப்பான். அப்போ யாருக்கிட்ட சொன்னா பதில் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு இல்லை. இப்போ நீங்க சாயப்பா கிட்ட தான் சொல்றீங்க, ஆனா பதில்கள் வரல, வராது. ஏன்னா நீங்க பல விஷயங்களை செய்யாம வெறும் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டா சாமி எனக்கு எல்லாமே கொடுத்துடும் அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நீங்க கடவுள்கிட்ட வணங்குறீங்க. ஆனா கடவுளுடைய பேச்சு யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா, நீ எத்தனை மனுஷங்க மேல அன்பு வச்சிருக்க, நீ எத்தனை மனுஷங்களுக்கு உதவிகள் செஞ்ச, எத்தனை பேர்கிட்ட இரக்கமா நடந்துகிட்ட, எத்தனை பேருடைய தவற நீ மன்னிச்ச, எத்தனை பேருக்கு வாழ்க்கையில உயர்வதற்கு நீ ஏணியா இருந்த.
எத்தனை பேர் மேலே நீ பொறாமப்பட்ட? எத்தனை பேரோட வெற்றியை உன்னுடைய வெற்றியா கொண்டாடின? எத்தனை பேரோட வெற்றிய உன் மனசுல ஒரு பொறாமத்தனத்தை உருவாக்குச்சு? இதை எல்லாமே நம்ம பார்க்காம இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் யாருக்கு கடவுளுடைய உதவி கிடைக்கும், யாருக்கு கடவுளுடைய உதவி கிடைக்காது. கடவுள் என்கிட்ட இருக்கிறத சொன்னா போதும், உணர்த்தினா போதும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் உணர்த்திக்கிட்டே தான் இருக்காரு. ஏதோ ஒன்று மறைச்சிருக்குது, மறைச்சுதான் இருக்குது. அவர் அங்கதான் இருக்காரு. உங்களுக்கும் சாயப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரடி தொடர்பு ஏன் கிடைக்கலன்னா, ஒரு பெரிய திரை, அந்த திரை நல்லா அடர்த்தியா இருக்குது. திரை தான், நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ, திரை தான் ஒரு துணி, ஒரு பெரிய துணி, அது மறைக்கப்பட்டது. அந்த பெரிய திரை தான் உங்க வாழ்க்கையில உங்களுடைய குணத்தை, அதாவது ஒரு மோசமான குணத்தை, மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு குணத்தை கொடுத்து அது மறைக்கப்பட்டது. இப்போ அந்த திரையை விளக்கிட்டா எதிரில் நிற்பது சாயப்பா. நீங்க அவருக்கு எதிரில் நிற்கிறீங்க, அவர் உங்களுக்கு எதிரில் நிற்கிறாரு. ஸோ உங்களுக்குள்ள இப்போ எந்த திரையும் இல்லை. இந்த திரையை அகற்றணும். அப்போதான் உங்களுக்கு சாயப்பாவுடைய விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் 10 வருஷம் கும்பிட்டாலும் சரி, இல்லை பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டாலும் சரி, இந்த திரை இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உணரவே முடியாது. மெயினாக அந்த திரை மட்டும்தான் பிரச்சனை. இதில் இருந்து வெளியில் வரணும், அந்த திரையை மறைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், எத்தனை மனுஷனுக்கு அவங்களோட வழியை உன் வழியா உணர்ந்த, அவங்களோட வெற்றியை உன்னுடைய வெற்றியா நீ நினைச்ச, எத்தனை பேருக்கு நீ மன்னிச்ச. இப்போ நம்ம லைஃப்ல யாராவது கேம் ஆடிட்டு போயிடுவாங்க. நாம் என்ன பண்ணுவோம்? எவனை வேணாலும் மன்னிப்போம், ஆனால் இவனை மன்னிக்க மாட்டோம். அப்போ மற்றவங்களை மன்னிக்கிறீங்கன்னா இவன் ஒருத்தனை மன்னிக்கலைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இவன் தான் உங்களுக்கு வாழ்க்கையை அழிச்சான். நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை.
அதாவது நான் அன்போடு நம்ம இருக்கோம், திடீர்னு நம்ம கழுத்துல கத்திய வைக்கிறவங்களை நினைச்சு பார்க்கும்போது வேதனையாக தான் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட விஷயம் நடந்துடுச்சு. ஸோ நடந்ததுக்கு அப்புறம் நான் மன்னிக்க மாட்டேன் மன்னிக்க மாட்டேன்னு சொன்னா நம்ம செய்த தவறுகளையும் கடவுள் மன்னிக்க மாட்டார். ஒரு கதை, ஒரு அரசன், ஒரு குடிமகன் அந்த அரசனுக்கு எதிராக ஏதோ பேசியிருப்பான். உடனே அந்த காவலர்கள் அந்த மனுஷனை கூட்டு வந்து அரசங்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இவன் தான் மன்னா, உன்னை பத்தி அவதூறா பேசினான். உடனே அவன் சொல்றான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பேசிட்டேன், எனக்கு குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்கா, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, நான் என்னை நீங்கள் பனிஷ் பண்ணிட்டீங்கன்னா என் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் போயிடும், அதனால இரக்கமாக இருங்க என் மேலே அப்படின்னு. உடனே மன்னர் பார்க்குறாரு, சரிப்போ, இவனை கொன்று ஏன் அவன் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்தணும், தப்பிச்சுப்போ அப்படின்னு சொல்லி மன்னிப்பு வழங்குறாரு. இவன் சந்தோஷமாக போகிறான். இன்னொருத்த இவன்கிட்ட தப்பு பண்ணவன், இவனை ஏமாத்தினவன் ரோட்டில் போகிறத பார்த்து இவன் பாஞ்சு போய் அவனை பிடிக்கிறான். பிடிச்ச உடனே அவன் கெஞ்சுறான், கதறான், ஐயா தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை விட்டுடு விட்டுடு, எனக்கு குழந்தை இருக்கு, எனக்கு மனைவி இருக்காங்க, எனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, சொந்தம் இருக்கு, பந்தம் இருக்கு, அதனால் தயவு செய்து என்னை விட்டுடுன்னு, நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொல்லி இவன் அவனை பனிஷ் பண்ணுறான். உடனே அங்கே இருக்கிற காவலர்கள் மூலமாக அந்த மன்னனுக்கு இந்த விஷயம் போகுது. மன்னர் கேட்குறாரு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. அவனை வர சொல்லு அப்படின்றாரு. உடனே காவலர்கள் மறுபடியும் இவனை தூக்கிட்டு போகிறாங்க. இவருக்கும் அப்பவே மன்னிச்சிட்டாரு, ஏதாவது பொருளுக்கு இது கொடுக்குறாரோ அப்படின்னு சொல்லி இவரும் போய் நிற்கிறாரு. அங்கே போன உடனே மறுபடியும் ஆர்கியூ பண்ண நடக்குது. உன்னோட தப்பை நான் மன்னிச்சேன்ல, அப்போ உனக்கு ஒருத்தன் எதிராக செஞ்சான்னா அவனை நீ மன்னிக்கிறது தானே நியாயம், தர்மம் அப்படின்னு. இந்த ஆள்கிட்ட இருந்து பதில் வரல. அதனால அவனுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இப்போ புரியுதா அந்த கதை என்னன்னு?
கடவுள் என்னுடைய தவறுகளை மன்னிக்கணும்னு யாராவது கேட்டீங்கன்னா, நான் கேட்குறேன், தினமும் நான் கேட்பேன், நான் செஞ்ச பாவத்தை மன்னியுங்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ. இது ஐயப்பன் சாமி பாட்டுன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு அது ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். தெரிஞ்சோ பாவங்கள் பண்ணுறோம், தெரியாமலும் பாவங்கள் பண்ணுறோம். நம்ம ரோட்டுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டுக்கு இண்டிகேட்டர் போட்டு நம்ம பாட்டுக்கு போவோம், லெஃப்டில் திரும்ப ரைட்டில் திரும்புவோம். இது நிறைய நடந்திருக்குது. எனக்கே ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணார். ஒரு ஆள் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது பாட்டு கேட்டுட்டு மழையில், I think இந்த அடடா மழடா அடமடடான்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்டில் அது சாங் கேட்கும்போது வேகமாக, பயங்கர வேகமாக என்னை தாண்டி ஒருத்தன் போகிறான். அவன் வந்து இண்டிகேட்டர் போடாமலே லெஃப்டில் திரும்புகிறான். அவன் போயிட்டான். ஆனால் ஐயோ அவன் வண்டி அவன் போகிறானேன்னு சொல்லிட்டு நான் hand brake and front brake and back brake ரெண்டுத்தையும் ஒன்றா பிடிச்ச உடனே அந்த மழை தண்ணியில் வண்டி வந்து அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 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 அரை கிலோமீட்டர் போய் அப்படியே வண்டியோட உளுந்து கை ஃப்ராக்சர் ஆகி, ஆனால் அந்த இண்டிகேட்டர் போட்டு அவர் பாட்டு போயிட்டார். ஆனால் அவருக்கு தெரியாது நான் விழுந்தனா விழுலையான்னு, இப்போ வரைக்கும் தெரியாது. நான் வந்து அவர் வண்டி மேலே இடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் பிரேக் பண்ணேன். அந்த ப்ரெஷரில் அந்த மழையில் என்ன ஆகும்? இந்த வண்டி நிறைய பேர் ஓட்டுறீங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும் இல்லை, மழையில் வேகமாக போய் பிரேக் அடித்தா என்ன ஆகும்? ஸோ பிரேக்கு பிடிக்காம எங்கெங்கேயோ போய் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட். அது வரைக்கும் தெரியாது யார் போனதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு பாட்டு வேகமாக போயிட்டார். ஸோ அவர் மேலே தப்பு இல்லை. ஆனால் அவர் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு அவர் நினைப்பார். ஆனால் அவர் மூலமாக தான் நான் விழுந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? அப்போது அவருக்கு தெரியாது அவர் பண்ண தப்பு. அதான் தெரிஞ்சோ தெரியாமலோ. அப்போ நம்ம தெரிஞ்சே இவ்வளோ பண்ணுறோன்னா தெரியாமல் எவ்வளோ பண்ணுவோம். தெரிஞ்சு 10 பண்ணுறீங்கன்னா தெரியாமல் 100 பண்ணுவோம். அப்போது நீங்கள் அந்த மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நீங்கள் ரெக்வஸ்ட் வைக்கிறீங்கன்னா, அப்போது அந்த கடவுள் உங்களை மன்னிக்கணும்னா உங்களுடைய தவறுகளை, உங்களுக்கு நேர்ந்த கொடுமை யாராவது ஒருத்தன் அரங்கேற்றிட்டு இருப்பான் இல்லையா, அவனை நீங்கள் மன்னிக்கணும், மனப்பூர்வமாக மன்னிக்கணும். பரவாயில்ல விடு, இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒரு தேவை தானே அப்படின்னு நீங்கள் மன்னிச்சிடணும். நீங்கள் மன்னிக்கலைன்னா உங்களோட தவறுகள் மன்னிக்கவே படாது. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் யோசித்து பார்த்தா தெரியும், கடவுள் ஏன் என்னோட பேச்சை கேட்கல, ஏன் என்னுடைய பிரார்த்தனையை அவர் நிறைவேற்றலை, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு நாம் புலம்ப ஆரம்பிச்சிடுவோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. நான் சொன்ன உடனே கேட்க வேண்டாம், ஓகே அப்படியா அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யார் சொன்னதாக இருக்கட்டும், கடவுளை தாண்டி எந்த மனுஷன் சொன்னதாக இருக்கட்டும், அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்ற அவசியம் யாருக்குமே இல்லை. அதில் என்ன நன்மைகள் இருக்குது, என்ன தீமைகள் இருக்குது, இதை நம்ம அனுபவத்தின் மூலமாக யோசித்து பார்த்து அதுக்கு அப்புறமா நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் உங்களால் 100% மனப்பூர்வமாக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 100% மனப்பூர்வமாக உங்களால் அந்த காரியத்தில் இறங்க முடியும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருக்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இது இருக்குல்ல, அந்த கன்ஃபியூஷன்ஸை கிளியர் பண்ணணுன்றது தான் என்னோட தாட். ஸோ கன்ஃபியூஷன்ஸே இல்லாமல் நீங்கள் சாயப்பா கிட்ட கிட்ட வந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் நிகழ்த்த போகிறார், இல்லை நிகழ்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியும். என்னமோ இந்த தம்பி சொல்லுது, இந்த அண்ணா சொல்கிறாங்க, நம்ம கேட்கலாம் வேண்டாம், அந்த மாதிரி என்னைக்குமே கேட்காதீங்க. நான் என்னைக்குமே இதுதான் செய்யுங்க நான் சொல்லலை, யோசிச்சு செய்யுங்கன்ற. அதுல சந்தேகம் வந்துச்சுன்னா கேளுங்கன்னு சொல்றேன். நீங்க சந்தேகம் வந்தால் கேளுங்க. ஒருவேளை நான் சொல்றது தப்பா இருக்கலாம், ஏன்னா எல்லாமே ரைட்டுன்னு சொல்லிட முடியாது. ஆனா எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஹோப் என்னன்னா, இது நானா எதுவுமே பேசல அப்படின்னு. ஏன்னா சில விஷயங்கள் நான் யோசிக்கலாம் இல்லை, நான் யோசிச்செல்லாம் பேசுறது இல்லை. இந்த கையில் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு பேனா வச்சுக்கிட்டு அதெல்லாம் தெரியாது. சாய்ராம்ஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டானது, இல்லைன்னா அது அப்படியே வந்து ஒரு ஃப்ளோவில் வருது, அவ்வளோதான். அதனால் யோசிச்சு நல்ல சந்தேகம் வந்தால் அந்த சந்தேகத்தெல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செயல்படுங்க. தயவு செய்து இது என்னுடைய பர்சனல் ரெக்வஸ்ட் உங்களுக்கு. அப்படி யார் சொன்னாலும் கேட்காதீங்க. முடிவெடுக்கக்கூடியது நீங்களாக இருக்கணும். நீங்கள் தான் இங்கே எஜமான். ஓகே, நீங்கள் தான் இங்கே எஜமான். நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு தான். அது நல்லதோ இல்லை கெட்டதோ. ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நீங்கள் பார்த்து யோசித்து சந்தேகம் வந்துச்சுன்னா 10 கேள்வி கூட 15 கூட கேளுங்க. ஆனால் இதை ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. நான் இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விகள் கேட்டீங்கன்னா அந்த பதில்கள் எனக்கு வராது. சில நேரத்தில் நான் ஆடியோவும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா உங்கள் மைண்டு ஃபுல்லாக ஒரு விஷயத்தை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதை பேச பேச எந்த ஒரு பயனும் இல்லாமல் போகும். இல்லை இந்த முடிவு தான் நாம் அப்படி தான் இருக்கணும், ஒரு 10 ஆடியோ கேளுங்க, அதுக்கப்புறமும் உங்கள் மனசை சாய்பா நிச்சயமாக மாற்றுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகங்கள் வரும்போது அது ஈஸியாக கிளாரிஃபை ஆகிடும்.
ஸோ முதல்ல அந்த திரையை நம்ம அகற்றணும். இதுதான் மெயினான விஷயம். அதை அகற்றுவதற்கு உண்டான வழிகளை தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் எல்லாரும் சந்தோஷமாக சிறப்பாக அன்பே சாய் குடும்பத்தை வெற்றிகரமாக கொண்டு போயிட்டு சாய்பாக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.